தமிழ் சினிமாவில் பிரபல நடிகர் இயக்குனராக வலம் வந்து கொண்டிருப்பவர் தான் நடிகர் மிஷ்கின். கடந்த ஆண்டு இவர் நடிப்பில் லியோ, மாவீரன் போன்ற படங்கள் வெளியாகி நல்ல வரவேற்பை பெற்றதுன்னு சொல்லலாம். இந்நிலையில் சினிமா பத்திரிகையாளர் பரமேஸ்வரன் பிசாசு டூ படம் பற்றி பேசியிருக்காரு. அதில் ஆரம்பத்தில் பிசாசு டூ படத்தில் ஆண்ட்ரியா ஆடையின்றி நடித்திருக்கிறான்னு சொல்லி மிஷ்கின் சொன்னாராம். இந்த விஷயம் சர்ச்சையை ஏற்படுத்தியது. அதன் பின் பிசாசு டூ படத்தில் ஆடையின்றி இருக்கும் காட்சிகள் இருக்காதுன்னு சொல்லியிருக்காரு. மிஷ்கினுக்கு ஆடையின்றி இருக்கும் காட்சிகளை சென்சார் போர்டு நீக்கிடுவாங்கன்னு தெரியும், அந்த படத்தின் தயாரிப்பாளருக்கும் தெரியும், தெரிந்தான் மிஷ்கின் அப்படி எடுத்திருக்காருன்னு சொல்லி அவர் சொன்ன விஷயம் எல்லாருக்கும் ஷாக் கொடுத்துருக்குன்னு சொல்லலாம். மிஷ்கினுக்கு அந்த வீடியோ எதிர்காலத்தில் பயன்படுத்தப்படலாம்னு நினைச்சாரா, இல்லை ஆண்ட்ரியாவை கைவசப்படுத்த அப்படி எடுத்து வச்சிருக்காரா என்பது கடவுளுக்கு தான் வெளிச்சம் சொல்லி பத்திரிகையாளர் சொல்லியிருக்காரு. இந்த ஒரு விஷயம் சமூக வலைத்தளங்களில் பயங்கர வைரலாக போயிட்டுருக்கு. என்னடா இது மிஷ்கின் பண்ண வேலைன்னு சொல்லி எல்லாருமே ஷாக் ஆகிட்டு இருக்காங்க. பிசாசு டூ படத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா, பிசாசு ஒன் படம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. அந்த படத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேய் வந்து ஒரு நா சாதாரண ஒரு மனிதனை காதலிக்குமா அப்படின்னு எல்லாருமே ஆச்சரியப்படுற அளவுக்கு பிசாசு ஒன் படத்தை எடுத்து சூப்பர் டூப்பர் ஹிட் எடுத்து அதை கோடிக்கணக்கில் சம்பாரிச்சாரு நம்ம மிஷ்கின். அடுத்து துப்பறிவாளன் படம் டூக்காக வந்து வெயிட் பண்ணியிருந்த மிஷ்கின் விஷாலுடன் ஏற்பட்ட சண்டை காரணமாக விஷால் வந்து அவர் அசிங்கமாக கேட்டதுக்காக அவர் விட்டு பிரிஞ்சு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிசாசு டூ படத்தை எடுத்து முடிச்சிட்டாரு. ஆனால் இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு ரொம்ப தாமதமாக இருக்குன்னு சொல்லலாம். அந்த படத்தில் விஜய் சேதுபதி ஒரு முக்கியமான கதாபாத்திரம் நடிச்சிருக்காராம். கிட்டத்தட்ட ஒரு இருபது நிமிஷம் வரப்போகிற விஜய் சேதுபதி ரொம்ப பயங்கரமாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காரு சொல்லி பயங்கர ஹைப்பை கிரியேட் பண்ணியிருக்காரு நம்ம மிஷ்கின். மிஷ்கினை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவரோட படம் வந்து ரொம்ப தனித்துவமாக இருக்கும். அவருக்குன்னு ஒரு பாணியை வந்து உருவாக்கியிருக்காருன்னு சொல்லலாம். எப்படி வந்து அந்த டைமில் இது மணிரத்னம் காலத்தில் வந்த படம், இது வந்து சங்கர் சார் படத்தில் காலத்தில் வந்த படம்னு சொல்லி சொன்னாங்களோ, அதே போல் இளைய தலைமுறைகளுக்கு இது மிஷ்கின் காலத்தில் வந்த படம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஒரு புகழ்பெற்ற டைரக்டராக இருக்குன்னு சொல்லலாம். அதை தொடர்ந்து இவரோட படங்களில் நிறைய விஷயங்கள் போல்டாக சொல்லப்படும். இதை வச்சு தான் ஆண்ட்ரியாவை நியூடாக வந்து அவரோட படத்தில் நடிக்க வச்சிருக்காரு. அந்த படத்தை எடுக்கும்போது அதுக்கான போஸ்டர்களும் வெளியாச்சு. ரசிகர்கள் எல்லாம் இது பேய் படமா இல்லை கிளாமர் படமா அப்படின்னு கலாய்க்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா மிஷ்கினை வச்சு செஞ்சிருந்தாங்க. ஒரு சில பேர் குதூகலமாகவும் இருந்தாங்க. திடீர்னு இந்த ட்ரெய்லரில் வந்து பார்த்தீங்கன்னா ஆண்ட்ரியாவை பற்றி எந்த விஷயமே வரல. அவங்க வந்து வல்கராகவும் நியூடாகவும் நடித்த எந்த ஃபோட்டோவும் வராதனால ரசிகர்கள் அதிருப்தியில் இருந்தாங்க. என்னடா இந்த ஆள் ஒரு மாதிரி சொன்னார், இப்போ படத்தில் எதுவுமே காணுமே அப்படின்னு ஷாக் ஆகிற அளவுக்கு எல்லாரும் யோசிச்சிருந்தாங்க. அப்புறம் தான் தெரிஞ்சுது அந்த மாதிரி நியூட் சீன்ஸ் எல்லாமே ஃபாரின் படத்தில் தான் ஓகே பண்ணுவாங்க, தமிழ் படங்களில் வந்து மார்ஃபிங் மாதிரி பண்ணி அதை மொத்தமாக தூக்கிடுவாங்கன்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒன்று தான். ஆனாலும் எதுக்கு இவர் இந்த மாதிரி எடுத்தார் அப்படின்னு சொல்லி எல்லாருமே ஷாக் ஆனாங்க. அது உண்மையிலே அவர் படத்துக்காக தான் எடுத்தாரா இல்லை அவரோட சுய எண்ணங்களுக்காக எடுத்தாரா அப்படின்னு சொல்லி இப்போவுமே எல்லாருக்குமே ஆச்சரியம் இருக்குன்னு சொல்லலாம். தமிழ் படத்தை தமிழ் படத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி காட்சிகள்லாம் வருது அப்படின்னா சென்சார் போர்டு வந்து அதை அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. அப்படி இருந்தும் ஏன் மிஷ்கின் இப்படி பண்ணாருன்னு சொல்லி தயாரிப்பாளர் சங்கமும் சரி, சினிமா துறையில் இருக்க கலைத்துறையில் இருக்கிறவங்களும் சொல்லி எல்லாருமே ஷாக் ஆனாங்க. ஆனால் அப்படி எடுத்த படத்தை ரிலீஸ் பண்ணாமல் இருக்கிறது இன்னும் கடுப்பாக இருக்குது. ஒருவேளை இவர் உண்மையிலேயே எடுத்தாரா இல்லை படத்தை ஹைப் பண்ணுறதுக்காக இப்படி பண்ணாரான்னு சொல்லி எல்லாருமே ஷாக்காக இருக்காங்க. விஷாலுக்கும் மிஷ்கினுக்கும் ஏற்பட்ட பிரச்சனைனால இந்த படத்தை கண்டிப்பாக ஹிட்டே கொடுக்கணுன்ற சூழ்நிலை தான் மிஷ்கின் இருக்காருன்றது குறிப்பிடத்தக்கது. இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.